இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, பெற்றோரே, பெரியோரே, நண்பர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். இன்று திருத்தூதர் பணிகளிலிருந்து நாம் இறைவார்த்தை வாசிக்கும் போது இந்த இறைவார்த்தை ஆற்றல் அபிஷேகம் நமக்கும் கிடைக்கட்டும். ஆண்டவருடைய அருள்கரம் நம்மை தொடட்டும். தூய ஆவியின் துணை நமக்கு கிடைக்கட்டும். ஆண்டவருடைய இரத்த கோட்டைக்குள்ளே அவருடைய அருள்கரம் நம்மை தாங்கட்டும். இன்றைய நாளில் நாம் செய்கின்ற ஒவ்வொன்றையும் கடவுள் ஆசீர்வதிக்கட்டும். முன்னாகவும் பின்னாகவும் வலமாக இடமாகவும் இருந்து அவருடைய கரம் நம்மை வழிநடத்தட்டும். ஆமேன். அன்பு மிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை திருத்தூதர் பணிகள் ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாவது இறைவார்த்தை. சவுல் புறப்பட்டு சென்று தமஸ்குவை நெருங்கிய போது திடீரென்று வானத்திலிருந்து தோன்றிய ஓர் ஒளி அவரை சூழ்ந்து ஒளிர்ந்தது. அவர் தரையில் விழ, சவுலே சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்றோ தம்மோடு பேசும் குரலை கேட்டார். தமஸ்கு நகர பயணத்தில் சவுல் ஒரு ஒளியில் சூழப்பட்டார். ஒரு ஒளியால் சூழப்பட்டு அது முன் பின் வலப்புறம் இடப்புறமாக சூழ்ந்து அவரை தாக்கியது. அந்த ஒளியின் வெளிச்சத்தில் அவருடைய வாழ்வில் இருந்த எல்லா இருளும் மாறியது. கிறிஸ்தவர்களை விலங்கிட்டு அவர்களை துன்புறுத்தி சிறையில் அடைத்து அவர்களை சித்திரவதை செய்த சவுலின் கொடூர குணம் அந்த வெளிச்சத்தால் மாறிப்போனது. அகங்காரத்தின் அனைத்தும் அவரிடமிருந்து அகன்று போனது. மாற்றம் கண்டிப்பாக சாத்தியமானது. இருள் விலகி ஒளியாக மாறிய சவுல் பவுலாக மாறினார். சகோதரமே, ஒவ்வொரு இறைவார்த்தையும் உங்களது வாழ்க்கையில் ஏற்றுகின்ற வெளிச்சம். எனது வளர்ச்சியை கீழே இழுக்கின்ற தருணங்கள், எனது நன்மையை இல்லாமல் ஆக்குகின்ற சூழல்கள், எனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை தவறவிடுகின்ற இருளின் சக்தியை இல்லாமல் செய்வதற்காக இருளின் சக்தியை வேறறுக்க இந்த வெளிச்சம் நிச்சயம் நமது வாழ்க்கைக்கு தேவை. இந்த இறைவார்த்தையின் வெளிச்சம் உங்களை தொடட்டும், உங்கள் குடும்பத்தை தொடட்டும். நான் இன்று அனுபவிக்கின்ற துன்பத்தின் மீது இந்த வெளிச்சம் பாயட்டும்.
எனக்கு தெரிந்த ஒரு நபர் அடிக்கடி என்னிடம் கூறுவது, ஃபாதர், எனது வீட்டில் வளர்ச்சி இல்லை, கடன் சுமை இருக்கின்றது, வீட்டில் இருள் போன்ற உணர்வு இருக்கிறது, வேலை செய்கின்ற பணம் எல்லாம் கரைந்து போகிறது, அடிக்கடி நோய் வந்து விடுகிறது, கண்ணீரும் கவலையும் விழத்தாட்டுகிறது, நம்பிக்கை அறவே இல்லை, அவ நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்னார். அன்புமிக்கவர்களே, அதிகமான குடும்பங்களில் இப்படிப்பட்ட நிலைமைகள்தான். அதிகமான பேர் தனக்குத்தானே பேசுவதையும் புலம்புவதையும் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட சிந்தனையுள்ள வீடுகளில் இயேசுவின் ஒளி பாயட்டும். இந்த வீடுகளில் இருக்கின்ற இருளை இயேசுவின் ஒளி சூழ்ந்து கொள்ளட்டும். நிறைவானது வரும்போது குறைவானது மறைந்து போகும். ஒளி வரும்போது இருள் விட்டு விட்டு ஓடிவிடும். நம்மில் இருக்கின்ற இருள் மறையட்டும். தாறுமாறான சிந்தனைகள், நமக்குள் இருக்கின்ற எண்ணங்கள், பொறாமை குணங்கள், வஞ்சக எண்ணங்கள் போன்றவை மறைந்து இயேசுவின் ஒளி சூழ்ந்து நம்மை பாதுகாக்கட்டும். இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் நமக்கு கிடைக்கட்டும். சவுலை சூழ்ந்து இயேசுவின் ஒளி சூழ்ந்து பவுலாக்கியது போல இன்று நம்முடைய இருளான வாழ்க்கையையும் கடவுளின் வெளிச்சம் ஒளியேற்றி நம்மை பாதுகாக்கட்டும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.